வீரா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வீரா வந்து மாறனை வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்கங்கிற விஷயம் வந்து ராமச்சந்திரனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. வேக வேகமாக அந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க. வீரா, ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, தப்பு பண்ணிட்டோன்னு நினைக்காத. வள்ளி சொன்னதுனால தானே நீ இவனை வெளியில் கொண்டு வந்த. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவெடு. அண்ணா, நீ இவனை கண்டிப்பாக வந்து உள்ளே வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே 1000 பிரச்சனை இருக்கும். வீரா தான் அவனோட பொண்டாட்டி. அப்படி இருக்கும்போது தேவையில்லாம் நீயே வந்து கெடுத்து விட்டுக்கிட்டு இருக்காத. சரி சரி, இவங்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கெல்லாம் விருப்பம் இல்லை. அம்மா, இவனெல்லாம் வந்து கிட்ட கூட சேர்த்துக்காத, இவனை என்றைக்குமே வந்து பார்க்கவே பார்க்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்ல முடிவை வந்து உங்கள் அண்ணன் வந்து எடுக்கிறாருல, ரொம்பவே சந்தோஷம். நீ மரியாதையாக உங்கள் அண்ணனை வந்து கூட்டிகிட்டு போய்டு, இல்லைன்னு வச்சுக்கிய வீரா மனசை வந்து மாற்றுறது ரொம்பவே கஷ்டம். ஆமாண்டா, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ போன நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய், நல்லபடியாக வந்து வீராவை பார்த்துக்க, வீரா இல்லாமல் நீ வீட்டுக்கு வரவே கூடாது சரியா அப்படின்னு சொன்னேன். சரி சரி, வீரா மனசு வச்சாதான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வர மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அது வரைக்கும் நான் எங்கே இருக்கேன்? வீரா வீட்லேயே வந்து செட்டில் ஆகிடு. விட்டுருவாளா? ஏய், இனிமேட்டு யாராலையும் தடுக்க முடியாது. அவள் வேற உன்னை வெளியில் கொண்டு வந்துட்டா. இனிமேட்டு நீ அந்த வீட்டில் தான் இருந்தாகணும். ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் உரிமையாக வந்து இருறா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகே ஓகேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன், என் பிள்ளையை யார் பார்த்துக்க போகிறான்னு தெரியலையே, அன்பா பாசமாக பார்த்துக்கிறவங்க பக்கத்துலேயே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி வள்ளி வந்து அப்படியே முணங்கிக்கிட்டு வீரா காதில் விழுணுன்னே வந்து சத்தமாக சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு போகிறாங்க. வீரா மாட்டுக்கும் வந்து அங்கேருந்து போகிறாங்க. மாறனை விட்டுட்டு மாறன் மட்டுக்கும் சாங் வந்து பாடிக்கிட்டே வந்து வீரா பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவனோட தொல்லை தாங்க முடியலையே. டேய் இங்கே வாடா, 10 அடி டிஸ்டன்ஸ் வந்து தள்ளி இருந்தது பத்தலையா, நான் பக்கத்துலேயே வரணுமா டார்லிங், இதை சொல்லிடலாம்ல முன்னாடியே, நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது, ஏன்டா நினச்சிட்டு இருக்க, ஏற்கனவே நீ செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவ, இப்போ நான் வேற உன்னை வெளியில் கொண்டு வந்ததுனால மனைவின்னு சொல்லி கிட்டக்க வர வேலையெல்லாம் வச்சுக்கூடாது சரியா? நான் எங்கள் கிட்டக்க வந்தேன், நீ கூப்பிட்டனால தானே வந்தேன். டேய் என் வீட்டுக்குள்ளே நீ வரவே கூடாது சரியா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் எங்கே தான் போவேன், என் வீட்லேயும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எனக்கு இருக்கிற ஒரே வீடு பாண்டியன் வீடு தான். டேய் அங்கே வந்தேன்னு வச்சுக்க எனக்கு கெட்ட கோவம் வரும். சரி நான் அங்கே வரலங்கிற மாதிரி சும்மா காச்சுன்னு சொல்லிட்டு வீரா வரத்துக்கு முன்னாடியே வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. வீரா வந்தோன்னே லைட்டாக வந்து பின்பக்கமாக வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. வீரா உள்ளே போனோன்னே வாசல் வந்து பாவங்கிற மாதிரி நிற்கிறாங்க. கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. வீரா என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, அவனை வெளியில் கொண்டு வராதன்னு சொன்னேன், கேட்கல, கொண்டு வந்த, இப்போ என்றானா அவனையும் கூட்டிகிட்டு வந்துட்டியா கையோட, என்ன உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து விருந்து சாப்பாடு வந்து வச்சு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. டேய் யாரை கேட்டுறா வீட்டுக்குள்ளே வந்த? நான் வீட்டு வாசலில் தானே நிற்கிறேன், இதுவும் எங்கள் வீடு தான், மரியாதையாக சொல்கிறேன், இங்கேருந்து போ. பிருந்தா வந்துடுறாங்க. மாமா வெளில வந்துட்டீங்களா? வேற யாரும் இல்லை, என் பொண்டாட்டி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்கிற மாதிரி பிருந்தா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, பிருந்தா மரியாதையாக சொல்கிறேன் இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு என்ன தெரியும் எங்கள் மாறன் மாமாவை பற்றி, அவர் ரொம்ப நல்லவர், போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி வீராவும் கண்மணியும் கத்தனோன்னே பிருந்தா மாட்டுக்கும் போகிறாங்க. அம்மா யார் வந்திருக்காங்கன்னு பாருமா அப்படின்னு சொல்லி ஜெயலட்சுமி கிட்ட சொன்னோன்னே, அத்தையா விருந்து சாப்பாடு ரெடி பண்ண சொல்லுங்க, வந்து ஒரு புடி பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. மாறா எல்லாத்துலேயும் விளையாண்டுக்கிட்டே இருக்காத, மரியாதையாக இங்கேருந்து போ. ஏய் எனக்கு இருக்கிற வீடு இங்கே ஒன்று தான், அப்படி இருக்கும்போது இங்கேருந்து போன்னா நான் யார்கிட்ட போய் நிற்பேன், இதுக்கு நியாயம் கிடச்சே ஆகணுங்கிற மாதிரி காமெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம மாறன் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ என்ன தான் குட்டிக்காரன் அடித்தாலும் நான் உன்னை வீட்டுக்குள்ளே சேர்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமா அக்கா வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காளா, நீ தான் எனக்கு ஆதரவாக இருக்கி, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மரியாதையாக எல்லாரும் போங்கங்கிற மாதிரி தான் கண்மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜெயலட்சுமி வந்துடுறாங்க. தம்பி வீரா வந்து கோவமாக இருக்கா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். அத்தை போங்க அத்தை விடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் மாட்டும் உள்ளே போங்க, நான் மாட்டுக்கு வெளியில் வந்து நிற்கிறேன். அம்மா இவன் எத்தனை மணி நேரம் வேணாலும் வெளியில் நிற்கட்டும், கொஞ்சம் நேரம் ஆனால் அவனே ஓடி தானே தீரணும் அப்படின்னு கண்மணி வந்து சொல்லிடுறாங்க. என்னோட கான்ஃபிடென்ட்டை பற்றி உனக்கு தெரியாதில்ல, ஒரு விஷயம் வேணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதுக்காக நான் எது வரைக்கும் வேணாலும் போவேன். அப்படி இருக்கும்போது வீராலாம் என்னை விட்டுருவாளா என்ன? வீரா மேலே வச்சிருக்கிற அபார நம்பிக்கையில் சொல்கிற வீரா இன்னும் ஒரு மணி நேரத்தில் என்னை உள்ளே கூப்பிடாமல் விடமாட்டா அப்படின்னு சொல்லி கண்மணிக்கிட்ட வந்து சவால் விடுறாங்க. எப்படி ஒரு மணி நேரத்துக்குள்ளே நானே உன்னை வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிடுவேனா? யாருக்கு தெரியும், ஆர்த்தி எடுத்தால் கூட எடுப்பு, விருந்து சாப்பாடு ரெடி பண்ணால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் சமைங்க, இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு நான்லாம் எதுவும் கேட்க மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாறன் மாமா எப்போதும் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்கள் அக்காவோட மனசு வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து மாறிடும். என்னது கொஞ்ச நாள் இல்லையா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் மாறியே ஆகணும், ஏதாவது ஒன்று பேசு சரியா, ஆல்ரெடி உங்களுக்காக நிறையா பேசிட்டேன் அப்படிங்கிற. சரி அவள் ஜன்னலை மட்டும் சாத்தாமல் பார்த்துக்க, அது மட்டும் போதும், நான் ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்லேயே சோகமாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கேன். ஆமாம் மாமா நீங்கள் சோகமாக இருந்தால் தான் அக்கா வந்து கொஞ்சமாவது மனசு மாறும், சிரிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஓ அப்படி வேற இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னும் வரமாட்டியா உள்ள அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து சத்தம் போட்டோன்னே அங்கேருந்து பிருந்தா வந்து குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. பாவம் என்ன பண்ணுறது, நம்ம தான் இந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சே ஆகணும்.